இன்னொரு காரியம் கூட உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க.
வேடிக்கையாக இருக்கும் நான் சொல்கிறது. என்னுடைய மனைவி சில சமயங்களில் யாராவது கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டு வந்தாங்கன்னா, இந்த வேலைக்காரி தான் வச்சுங்களேன், இப்போ வந்தால் நல்லா திட்டுங்க இன்றைக்கி அப்படின்வாங்க. நீங்கள் அப்படின்வாங்க. வந்தவொடனே திட்ட வராது, சரியாக திட்ட வராது. அப்படி திட்ட சொல்லி சொன்னால் திட்ட வராது. அதனால் இப்படி ஏம்மா அப்படி பண்ணிட்டா ஒரு மாதிரி சாதாரண அன்பாக சொல்ல மாதிரி சொல்லி விட்ருவேன். உங்களுக்கு தான் கோபம் வராது. என்னுடைய மனைவி என்று சொல்லி இப்பவும் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்த சைவ சாப்பாடு சாப்பிட்றீங்கல்ல, அதனால் உங்களுக்கு கோபம் கூட வராது அப்படின்னு சொல்லி என்னை திட்டுவாங்க. இப்போ கூட சொல்லுவாங்க, இருக்கிறாங்க அவங்க. உங்களுக்கு இதே வார்த்தை, உங்களுக்கு தான் கோபம் கூட வராதுன்னு. ஒரு மனைவியை புருஷனை உங்களுக்கு கோபம் வராதேன்னு திட்டுறது கேட்டிருக்கீங்களா எங்கேயாவது? அது ஒரு பெரிய கிருபை தான், ஆண்டவர் தான் மகிமை அது.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.